சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோஹரா. இன்று எல்லோருக்கும் இந்த பூலோகத்திலே ஒரு கடைசி வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. என்னன்னு கேட்குறீங்களா? நமது மதர் ஸ்ரீமதி டாக்டர் கலாவதி என்கின்ற இந்த பூலோக பட்டத்தில் பெருமை பெற்றும் பல சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், முமூர்ச்சிகள், தேவாதி தேவர்கள், ஜிங் ஜாட்சிகள், பரமஹம்சர்கள், எரிந்தாச்சார்கள், வல்லபாச்சார்கள் அத்தனை பேரையும் தரிசித்து முழுமையான ஆசீர்வாதம் செய்து பாரத தேசத்தை தன் திருப்பாதங்களால் நடந்து அளந்து எல்லோருடன் அன்புடன் அளவலாவிய ஒரு சந்தோஷம் நிறைந்த பல பேர் இல்லத்திலே நமது மதர் தங்கியிருந்திருக்கார்கள். ரெண்டு நாள், ஒரு வாரம், பத்து நாள். அப்படிப்பட்ட கலாவதி என்கின்ற பூலோக கணக்கிலே இருந்தாலும் மகானுக்கு சேவை செய்த நமது வாத்தியாருக்கு, ஆதி மூல அகஸ்திய பெருமானுக்கு சேவை செய்த அப்பேற்பட்ட தர்மவதி புண்ணியவதி கலாவதி இந்த பூ உலகை விட்டு இன்று புறப்படும், அதாவது பத்தாம் நாள் இருபத்தி ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று திங்கட்கிழமை. நாம் என்ன செய்ய வேண்டும்? தவற விடலாமா? வாய்ப்புகள்லாம் கொஞ்ச நேரம் தான் சார் இருக்கு. நேர்த்தியே சொல்லக்கூடாதா? இப்போ கூட ஒன்றும் மோசம் போகலை, விட்டுடாதீங்க. நீங்கள் கோடி கோடி தர்மம் பண்ண போறீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த தர்மத்திற்கு ஈடு இணை வருமா என்றால் கேட்டால் வராது. இப்படிப்பட்ட சத்குரு நமது வெங்கட்ராம சுவாமிகளுடைய இல்லற பணியிலும் சேர்ந்து அதை சிறப்புற செய்து வந்தவர்களுக்கெல்லாம் மனமாற வாயார சந்தோஷமாக விருந்து உபச்சாரம் செய்து உணவளித்து ஒரு அக்கா போல, தங்கச்சி போல, அம்மா போல இப்படியெல்லாம் நடந்து பல மலைகளை தானே ஏறி இமயமலையிலேருந்து திபெத்திலேருந்து பல லோகங்களுக்கும் சென்று வந்த நம்முடன் இருந்து, நான் அந்த மகானை பார்க்கவே இல்லை சார், கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு நான் பிறக்கலை இல்லை, நான் பார்க்கல இல்லை. அப்படி ஏங்காதீர்கள், கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய நேராகவும் எப்படியோ ஒரு விதத்திலும் நீங்கள் அளிக்கின்ற உணவு வகைகளையும் சாதங்களையும் இன்று தனது திருக்கரங்களினால் வாங்கி சென்று இந்த பூ உலகை விட்டு இன்னைக்கு தசவித வாயுக்களோட பிரிந்து தனது லோகத்திற்கு வாதியாருடைய திருப்பாதத்திற்கு செல்ல இருக்கின்றார். இப்படிப்பட்ட நல்ல நாளிலே இந்த அவருக்கு பத்தாம் நாளாக இந்த பூலோக கணக்குப்படி அன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் திருக்கரங்களால் உங்கள் கையால் செய்த அற்புதமான சாதம் சும்மா மணக்க மணக்க சாம்பார், அருமையான பைனாப்பிள் ரசம், நல்ல குழம்பு, மோர், வடை, பாயசம் போன்றவற்றை சும்மா கல்யாண சாப்பாடு மாதிரி தலைவாழை இலையில் போட்டு ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உட்கார வைத்து நன்கா நன்றாக விருந்துபச்சாரம் செய்யுங்கள். உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதுக்கு உட்பட்டு ஒரு ஆளிலிருந்து ஒருத்தருடையிருந்து எத்தனை முதல் பேர் எத்தனை பேருக்கு வேண்டாமானாலும் நீங்கள் விருந்து அளிக்கலாம். அந்த இடத்திலும் மதர் வருவாங்க. மதருக்கு ரொம்ப பிடிச்ச இனிப்பு வகையில் அல்வா வகை, சூடான ஸ்டஃப்டு போண்டான்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்டவற்றை நீங்கள் தானமாக அளிக்கலாம். இளநீர், மோர் தானம் இவைகளையும் அளிக்கலாம். தசவாய்வு பிரியும் பொழுது அந்த ஆன்மா இந்த பூ உலகை தன் மீது, இந்த உலகிலே தன் மீது அன்பு பாராட்டுபவர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களிடம் சென்று பிரியாவிடை பெற்று செல்லும் அற்புதமான நாள். ஆகவே மதர் உங்களை தேடி வந்து சொல்லிவிட்டு செல்லலாம். வாய்ப்பு அருகில் பக்கத்தில் இருக்கிறது. வெறும் கையோடு அனுப்பாமல் பசியார் அறுசுவை விருந்தினை அளித்து வழி அனுப்பி வையுங்கள். நேரம் குறைவாய் உள்ளதே என்று தயங்காதீர்கள், மனம் தளராதீர்கள். அருகில் உள்ள உணவகம் தூய்மையாய் சமைக்கும்படி பார்த்து கொண்டு அங்கிருந்து கூட உணவினை வாங்கி நீங்கள் தானம் அளிக்கலாம். இப்படி எத்தனையோ விதமான முறைகள் இருக்கிறது. ஆசிரமத்தில் ஸ்ரீ வாத்தியார் இல்லத்திலே பசியோடு வந்தவங்களுக்கெல்லாம் அடியார்களெல்லாம் கண்டு அவர்கள் கேட்காமலேயே அவர்கள் முகம் பார்த்து குறிப்பறிந்து பசி நீக்கிய அன்னை நமது மதர். அவர் இந்த பூலோக பிரயாணம் நிறைவு பெற்று விடைபெறும் நேரம் வந்துவிட்டது. இன்று போனால் நாளை வராது. ஆகவே நன்றி மறவாது தகுந்த முறையிலே பிரியாவிடை அளிக்குமாறு தங்களை பணிவன்புடன் குடவாசல் கோபால் சர்மா மூலம் அடியார்களுடைய உத்தரவின்படி கேட்டுக்கொள்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.